நிறைய நேரங்களில் நிறைய விஷயங்களை நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். பைபிள் படிக்கிறதா வசனம் படிக்கிறதா இல்லை, hearing the voice of God. இந்த சூழ்நிலையை பற்றி ஆண்டவர் என்ன சொல்றார், ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுது, கர்த்தர் என்ன சொல்றாரு? ஹியரிங் காட், அதுல நீங்க வந்து வாஞ்சையா இருங்க அப்படின்றார். நீங்க வார்த்தையின் மேல ரொம்ப தாகமா இருக்கிறீங்க, பசியா இருக்கிறீங்க. எவ்ரி டைம் இன்விடேஷன் வந்தாலும் நீங்க வந்து ஜாயின் பண்றீங்க. This is a sign that you are growing. இதுவே நீங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை காட்டுகிறது. வார்த்தைக்காக ஏங்குகிற ஒரு இருதயம், வார்த்தையை விரும்புகிற இருதயம், celebrating the word, appreciating revelations, வெளிப்பாடுகளையும் வார்த்தையும் பெறுகிறீர்கள். நான் சொல்றேன், எப்படி ஒரு குழந்தை பால் குடிக்குது, பால் குடிக்க பால் குடிக்க வளருது, க்ரோ ஆகுது. அதாவது அதையவே நம்ம தான் தூக்கிட்டு இருக்கணும். ஆனால் இப்போ அதுவா குப்புற விழுது, அதுவா எழுந்து நிற்குது. இந்த பலன்லாம் எங்கிருந்து வந்துச்சு? Through feeding. நான் சொல்லட்டுங்களா, வார்த்தையை கேட்க கேட்க வாஞ்சையா இருக்க இருக்க நான் சொல்றேன், உங்க லைஃப்ல இதுவரை செய்ய முடியாததையெல்லாம் நீங்கள் செய்வீர்கள். இதுவரை பார்த்திராதவைகள் எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. It will do something in you. அதனாலதான் கர்த்தருடைய வேதத்தை இரவும் பகலும் வாசிக்கிறவன் அல்ல, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து, that is very important. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஸோ இங்க குரோத்துக்கு first your relationship, your connection with God. Next வந்து your desire for the word. பிரியம், வாஞ்சை, வசனம் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு தெரிஞ்சுக்கணும், ஆண்டவர் என்ன செய்ய விரும்புறாருன்னு தெரிஞ்சுக்கணும், இந்த சூழ்நிலையில் ஆண்டவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கணும், என் லைஃப்ல ஆண்டவர் என்ன திட்டம் வச்சிருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த ஆசை. நிறைய நேரத்துல நான் ஏதாவது ஆண்டவருக்கு செய்யணும், இல்லை ஆண்டவர் உங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்காருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நிறைய நேரத்துல நான் ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும் பிரதர், ஹலோ, நீங்க நீங்க அமைதியா இருங்க, உங்களுக்காக அவர் நிறைய செஞ்சிருக்கிறார், அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க உங்களால அதை விட நிறைய செய்ய முடியுன்றேன் நான். ஆண்டவர் எனக்காக என்னவெல்லாம் செய்திருக்கிறார், எனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறார், என்னோடு எப்படி இருக்கிறார், எனக்கு என்னவெல்லாம் அதிகாரம் கொடுத்திருக்கிறார், எனக்கு என்னவெல்லாம் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார், என் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார், செய்து முடித்திருக்கிறார், செய்ய போகிறார், இதையெல்லாம் அறிஞ்சுக்கோங்க. வசனத்தின் மூலமாக இதையெல்லாம் அறிஞ்சு கொள்ள முடியும். உங்க வாழ்க்கையில தேவன் தேவனா இருக்கட்டுமே, தேவனுக்கு முதலிடத்து கொடுங்க, அவரோட இணைஞ்சிருங்க. ஒருவேளை நீங்க சொல்லலாம், ரொம்ப நாள் ஆச்சு நான் ப்ரே பண்ணி, ரொம்ப நாள் ஆச்சு நான் சர்ச்சுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, நான் ஆண்டவரோட பேசி ரொம்ப நாள் ஆச்சு. Not an issue. இன்னைக்கு கூட ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட். ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளவே மாட்டார். நீங்க திரும்பி வருவீங்கன்னு தான் உங்களுக்காக வெயிட் பண்றார். உங்களுக்காக அவர் ஏங்குகிறார். அந்த ரிலேஷன்ஷிப்பில் தான் உங்களுடைய குரோத் தொடங்குது. ஒரு புதிதாய் பிறந்த குழந்தை போல திருவசனமாகிய ஞானப்பாலின் மேல் வாஞ்சையா இருங்கள், நீங்கள் வளருவீர்கள். தேவ பக்திக்கான முயற்சி பண்ணு. அந்த முயற்சின்றது வந்து it talks about exercise, பயிற்சி. தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு, எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. உங்க வாழ்க்கையில எல்லா பகுதிக்கும் பிரயோஜனப்படுற ஒரு எக்ஸசைஸ் என்ன தெரியுமா? காட்லி எக்ஸசைஸ். இதை பத்தி பேசுறேன், காட்லி எக்ஸசைஸ்.
எக்ஸசைஸ் பண்ணால் வளருவோம். எக்ஸசைஸ்ன்றது நத்திங் பட் மூமெண்ட். ஒரு கையை ஒரு குழந்தை மூவ் பண்ணாமே இருந்துச்சுன்னா அந்த கை வளராது, அந்த கை செயல்படாது. பயிற்சி முயற்சி வளர்ச்சியை கொண்டு வருகிறது. தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு, பயிற்சி பண்ணு. ஸோ உங்கள் லைஃப்பில் எல்லா பகுதியிலும் நீங்கள் வளர்றதுக்கு ஆவிக்குரிய பயிற்சியை செய்யுங்கள். Staying connected with God, okay. Hearing the word, okay. Learn some spiritual exercise routines. ஆவிக்குரிய பயிற்சியை, பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். சில விஷயங்கள் வந்து நம்ம பழகுற வரைக்கும் கஷ்டமாக இருக்கும். பழகிட்டா அது இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. எக்ஸசைஸ் எடுத்துக்கோங்க. எக்ஸசைஸ் ஃபஸ்ட் டைம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒரு மாதம் செஞ்சிட்டிங்கன்னா எக்ஸசைஸ் இல்லாமல் இருக்கிறது கஷ்டம் உங்களுக்கு. எக்ஸசைஸ் வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருக்கும். பழகிட்டா அது இல்லாமல் இருக்க முடியாது. நம்மளா டைமை ஏற்படுத்தி நம்ம செய்வோம். அந்த லேர்னிங் டைம் தான் கொஞ்சம் கஷ்டம். அது மாதிரி தான் ஸ்பிரிச்சுவல் எக்ஸசைஸும். ஸ்பிரிச்சுவல் எக்ஸசைஸும் நம்ம லைஃப்பில் ஆரம்பத்தில் தான் கஷ்டமாக இருக்கும். But when you are used to it, அது வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு பகுதியாகவே மாறிடும். அது உங்கள் லைஃப் ஸ்டைலாகவே மாறிடும்.